சொல்லிட்டு கேள்வியை கேளுங்க.
ஐயா, என் பேர் ராஜேந்திரன், வடசேர்வபாளையம். என்னுடைய கேள்வி, இஸ்லாமியத்தில் பெண்களுக்கு ஏன் தாலி கட்டுவது இல்லை? வேறொன்றும் இல்லை.
அதாவது திருமணத்தின் போது தாலி கட்டுகிற ஒரு வழக்கம் சமூகத்தில் இருக்கிறது, நம்ம நாட்டில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த தாலின்னா என்னன்னு கேட்டால், கணவன் வந்து என்ன செய்வார், மு முடிச்சு போட்டு அந்த பெண்ணுடைய கழுத்தில் கட்டுவார். அப்படி கட்டுவதன் மூலமாக அதுதான் திருமணம் நடத்துவதற்கு உரிய ஒரு சடங்கு. திருமணம் ஒன்று நடத்துகிறந்த ஒரு சடங்கு வேணும்ல, இதை போட்ட உடனே தான் இவன் மனைவி ஆகுறா, அவன் கணவன் ஆகுறான்னு வச்சுருக்கிறாங்க. இது சடங்கின் மூலமாக இந்த திருமண உறவு தீர்மானிக்கப்படுகிறது. இஸ்லாத்தில் திருமணங்கிறது வந்து ஒரு ஒப்பந்தம்னு எங்களுக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு. திருமணங்கிறது என்ன? ஒப்பந்தம். ஒப்பந்தம் என்று சொன்னால் இரண்டு தரப்பும் ஏற்றுக்கொள்வதற்கு பேர் ஒப்பந்தம். ஒப்பந்தம்னா அந்த பொருளை நான் விற்கிறேன்னு சொன்னால், நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் என்ன செய்யணும்? நான் விற்கிறேன்னு சொல்லணும். நூறுரூவாய்க்கு இதை விற்கிறேன், நான் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன், ஒப்பந்தம் நிறைவேறிச்சு. ஒப்பந்தம் என்று சொன்னால் இருதரப்பும் ஒரு விஷயத்தை பேசி முடிவெடுத்துக் கொள்வதற்கு பெயர் திருமணம். அப்போ இஸ்லாத்தில் திருமணம் ஒப்பந்தமாக இருக்கும் பொழுது இந்த இந்த கழுத்தில் கட்டுற மேட்ரு வரவே இல்லை. எப்படின்னு கேட்டால், ஒரு பெண் இருக்கிறாங்க, அந்த பெண்ணுடைய பெற்றோரோ அண்ணனோ யாரோ வந்து ஒரு மாப்பிள்ளைகிட்ட என்ன செய்வாங்க, என் மகளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன், என் மகளை அவருடைய சம்மதம் பெற்று இவ்வளவு ரூபாய் மகர் மகர் என்ற மணக்குடை உங்கள்கிட்ட வாங்கி கொண்டு நான் மணம் முடித்து தருகிறேன், ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்பாங்க. பெண் தரப்பில் உள்ளவங்க கேட்பாங்க. இந்த மணமகன் என்ன செய்வார், நான் ஒப்புக்கொள்கிறேன், முடிஞ்சிருச்சு கணம் திருமணம். அதாவது நான் கல்யாணம் பண்ணி தர்றேன்னு அவர் சொல்லுவார், இவர் நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லுவார். இரு சைட்லையும் அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சவுடனே திருமணம் நடந்து விட்டது. அப்போ திருமணம் என்பது ஒப்பந்தம் ஆகும் பொழுது அப்புறமேல ஒரு இதை கழுத்தில் ஒன்று கட்டணும்னு சொன்னா தான் திருமணங்கிறதுக்கு வேலை இல்லை. அதன் மூலம் சடங்கின் மூலம் இஸ்லாத்திய திருமணம் நிறுவப்படலை, அக்ரிமெண்டின் மூலமாக ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் நிறுவப்படுகிறது. அல்லது என்ன செய்யலாம், மாப்பிள்ளையும் கேட்கலாம். எப்படி ஒரு பெண்ணுடைய தகப்பனார்கிட்ட போய் உங்கள் மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்க, அவருடைய சம்மதம் பெற்று எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்க, இவ்வளோ ரூபா நான் மகர் தர்றேன், ஒப்புக்கொள்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கிறாரு. அவங்க ஒப்புக்கொண்டேன்னு சொன்னாலும் முடிஞ்சு போச்சு கதை. திருமணம் என்பது ஒரு சாரார் மணம் முடித்து தருவதாக சொல்லி இன்னொரு சாரார் ஒத்துக்கொண்டாங்கன்னு சொன்னால் அந்த வார்த்தை முடிஞ்ச உடனே நிறுத்து மனைவி கணவன் மனைவி ஆயிடுறாங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் இறந்துட்டாருன்னு சொன்னால் அவர் சொத்துல உங்களுக்கு பங்கு வந்துடும், மனைவிங்கிற உரிமையில் உள்ள சொத்துல பங்கு வந்துடும். அப்போ இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து திருமணத்தை வந்து ஒப்பந்தம்னு சொல்கிற ஒரு காரணத்தினால அந்த தாலின்னு ஒன்றை கொண்டு போய் போட்டிங்கன்னா ஒப்பந்தம் இல்லைன்னு ஆகுது. இந்த சடங்கு நடந்தால் தான் அது திருமணம் ஆகும் அப்படிங்கிறது வருது. அதனால நாங்கள் செய்கிறதில்ல. ரெண்டாவது, திருமணத்திற்கு இந்த தாலின்னு பெண்ணுக்கு மட்டும் கட்டும் பொழுது ஒரு பெண்ணை வந்து ஒரு பொருள் மாதிரி கருதுகிற மாதிரி வருது. நான் கல்யாணம் பண்ணி தர்றேன், நீ ஏற்றுக்கிறியான்னா ரெண்டு பேரும் அதை வந்து அக்ரிமெண்ட்டில் உடன்படுறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு அடையாளமாக கழுத்தில் நீங்கள் தாலியை கட்டுறீங்க, அப்போ இவனுக்கு என்ன அடையாளம்? கல்யாணத்துக்கு அடையாளம்னு சொன்னால், ஒரு பெண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அடையாளம் இருக்குமே என்று சொன்னால், ஒரு ஆணு கல்யாணம் ஆகுறதுக்கு அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல. அதுக்கு இந்த பெண்ணு ஒரு தாலியை கட்டுவாளா? அப்போ என்ன அர்த்தம்? நான் மூணு முடிச்சு போட்டு மூக்கணாங்கயிறு போட்டு எப்படி ஆடு மாடுகளை வைத்திருக்கிறேன்னு அந்த மாதிரி நான் வச்சுருப்பேன் என்கிற ஒரு கான்செப்ட் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறதுனால நாங்கள் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் முஸ்லீமில் சில பேர் அறியாமையினால் எங்கள்லையும் தாலி கட்டுறாங்க. உங்களுக்கு சொல்லி தந்துக்கிறோம், இஸ்லாத்தில் இல்லை. அதை வேறு பேரை வைத்துக்கொண்டு என்ன செய்வாங்க, கருசுமணி கருகுமணின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா, அந்த பெண்ணுடைய மாப்பிள்ளையுடைய சகோதரி போய் கட்டுவாங்க. மாப்பிள்ளையுடைய சகோதரி போய் என்ன செய்வாங்க, கழுத்தில் கட்டுவாங்க. அது இஸ்லாத்தில் இல்லாது. இஸ்லாத்தில் தலி கல்யாணம் என்னன்னு கேட்டால், என் மகளை கல்யாணம் பண்ணி தந்தேன், ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிட்டேன், முடிச்சுக்கதை. இதை தவிர வேற எதுவும் கல்யாணத்துக்கு தேவையில்லை. அப்போ அக்ரிமெண்ட் மூலமாகத்தான் திருமணம் என்ற காரணத்தினால தான் நாங்கள் தாலி கட்டுறது, அம்மி மிதிக்கிறது, மாலை மாற்றுறது, மோதிரம் மாற்றுறது, எந்த சடங்குமே கல்யாணத்துக்கு கிடையாது. கல்யாணங்கிற பேச்சுவார்த்தைக்கு பேர் தான் கல்யாணம். கல்யாணங்கிறது என்ன? பேச்சுவார்த்தையில் ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு நான் உனக்கு புருஷனாக இருப்பேன், நீ எனக்கு பொண்டாட்டியாக இருப்ப, இந்த ஒரு அக்ரிமெண்ட்டு தான் கல்யாணம். அதனால எங்களுக்கு தாலி கிடையாது.